கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே மீண்டுமாய் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. இன்றைக்கும் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில வியாதியும் பற்றாக்குறையும் ஒரு மனுஷனை பல விதங்களிலே சீரழிக்கிறது. எழும்ப முடியாதபடிக்கு அவங்களை கட்டி போடுகிறது. எத்தனையோ விதமான நல்ல எண்ணங்கள் இருக்கலாம், எத்தனையோ விதமான குறிக்கோள்களை எல்லாம் மனுஷன் வச்சிருப்பான். ஆனால் அவனுக்கு அந்த வறுமையும் அந்த வியாதியும் அவனை அவனுக்குள் இருக்கிற அத்தனை திறமைகளையும் தாளந்துகளையும் வெளிப்படுத்த முடியாதபடிக்கு ஒரு கட்டுக்குள்ளாக வைக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு, அதாவது ஆண்டவரை ஆராதனை செய்கிற, ஆண்டவரை நம்புகிற, அவர் ஒருவருக்கே தன் வாழ்வை அர்ப்பணித்த நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, கவனமா கேளுங்க, அவர் உங்களுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராம். ஆகவே நீங்கள் சாப்பிடுகிற உணவாக இருக்கட்டும், உணவுக்கு உண்டான வழிவாசல்கள், அதே போல தண்ணீர், இதை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராம். அப்போ உணவுக்கு உண்டான ஒரு பிழைப்பு இருக்குமில்ல, ஒரு வேலை இருக்கு, ஒரு தொழில் இருக்குமில்ல, அந்த தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சாப்பாடு எப்படிங்க நமக்கு கிடைக்கும்? உழைச்சா தானே உணவு கிடைக்கும். அப்போ அந்த உணவுக்கு அடித்தளம் வேலை தானே, தொழில் தானே. ஆகவே அதை கர்த்தர் முதலாவது ஆசீர்வதிக்கிறாராம். தைரியமாயிருங்க, நான் செய்யக்கூடிய இந்த தொழில் தொடர்ந்து நிலைக்குமா? நான் வேலைக்கு போகிற இந்த வேலையில் நான் நிலைச்சு நிற்பனா? இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் எழும்பலாம் எதிர்காலத்தை குறித்து. இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், அதை நான் ஆசீர்வதிப்பேன் என்று. ஆகவே அது நிலைக்கும், அதுல நீங்க உயர்வடைவீங்க, மேன்மை அடைவீங்க, உங்களுக்கான அந்த திட்டம் நிச்சயமாக நடக்கும். ஆகவே அவர் கொடுத்த அந்த வேலை நிமித்தமா வரக்கூடிய அப்பத்தை, ஆகாரத்தை நீங்கள் நன்றாக சாப்பிடுவீர்கள். நீங்க உழைக்கிற உழைப்புக்கு அந்த அந்த காசும் பணமும் வீணாய் போகாம நீங்களே சாப்பிடும்படியான கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படும். தண்ணீர், ஆ நீங்க குடிக்கிற தண்ணீரை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராம். ஆம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அந்த தண்ணீர் மேலே இருக்கிறது. தண்ணீருக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது அல்லவா, வாழ்வாதாரம் இருக்கிறது அல்லவா. அந்த தண்ணீர் ஊற்ற ஊற்றதானே மரம் செடி கொடிகளை வளருது அல்லவா. அப்போ அது ஜீவனை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை தண்ணீருக்குள் இருக்கிறது. ஆகவே உங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை வெளிப்படுத்துகிற அந்த ஜீவ தண்ணீர் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிப்பதனால் அப்படி மாறுகிறது. ஆகவே நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்களுடைய தொழிலும் ஆசீர்வாதமாக இருக்கும்.
நீங்கள் நன்றாக இந்த பூமியில வாழ்வதற்கேற்ற வழிவாசல்களை கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆகவே மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னா, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு எந்த குறிப்பிட்ட வியாதியை கண்டு நீங்கள் பயந்து நடுங்கி இது எப்படியாய் முடியுமோ என்று சொல்லி ஒரு கேள்வியோடு இருக்கிறீங்கல்ல, அப்படிப்பட்ட குறிப்பிட்ட அந்த வியாதியிலிருந்து விடுதலையை நீங்கள் சீக்கிரம் பார்ப்பீர்கள். வெகு நாள் அல்ல, சீக்கிரத்தில் விடுதலை, சுகம் உண்டாகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த வியாதி படுக்கையில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, தழும்புகளால அற்புதமான சுகத்தை நீங்க பெற போறீங்க. நம்புங்கள், அந்த விடுதலையை பெற்று நீங்கள் சுகவாழ்வு வாழ்வீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, எங்கள் வாழ்வில நீர் முன்குறித்த நல் வாழ்வுக்காக நன்றி. எங்கள் அப்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறீர், தண்ணீரை ஆசீர்வதிக்கிறீர், வியாதியை எங்களை ஆண்டவரை எங்களை விட்டு ஆண்டவர் விலக்கி வைக்கிறீர், சுகத்தை தருகிறீர் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமும் சுகமும் உண்டாவதற்காக நன்றி. விடுதலை வாழ்வை பிள்ளைகள் வாழட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நன்றி.